ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. மனிதன் உயிர் வாழறதுக்கு நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் இந்த ஐந்து சக்திகளும் ரொம்பவே அவசியம். இந்த ஐந்து சக்திகள் தான் பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இதில் ஒன்று இல்லைன்னாலும் மனிதரால் வாழ முடியாது. இந்த ஐந்து சக்திகளாலும் ஆக்கவோ அழிக்கவோ காக்கவோ முடியும். இந்த பஞ்சபூதங்களின் அதிபதனாக கருதப்படுபவர்தான் சிவபெருமான். இந்த சிவபெருமானின் ஐந்து கோவில்கள் பஞ்சபூத சிவத்தலங்களாக விளங்குகிறது. அதில் நெருப்பு தலமாக விளங்குவதுதான் திருவண்ணாமலை. இந்த திருவண்ணாமலையில் இருக்கிற மலை காண்பதற்கு சிவலிங்கம் போன்று காட்சி அளிப்பதாகவும் இந்த மலையில நூற்றி எட்டு சிவலிங்கங்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுது. இந்த திருவண்ணாமலையை ஒரு முறை சுற்றி வந்தால் நூற்றி எட்டு சிவலிங்கங்களை சுற்றி வழிபட்டதற்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. திருவண்ணாமலையில் வீற்றிருக்கும் அண்ணாமலையாரை தரிசனம் செய்யறதுக்கும் கிரிவலத்தை மேற்கொள்ளவும் ஒவ்வொரு நாளும் ஏராளமான பக்தர்கள் இங்கே வருகை தராங்க. நினைத்தாலே முக்தி தரும் தலமான திருவண்ணாமலைக்கு போனால் அங்கு ஏராளமான சித்தர்களும் சாமியார்களும் வலம் வருவதை நம்மளால பார்க்க முடியும். இந்த மலையை வலம் வரும் சிலரை பார்க்கும்போது சாதாரணமாக தெரிஞ்சாலும் அவங்களின் செயல்பாடுகள் கொஞ்சம் வித்தியாசமாக இருப்பதை நம்மளால பார்க்க முடியும். இப்படிப்பட்டவர்களை பலர் சித்தர்களாக இருக்கக்கூடும் அப்படின்னே சொல்லப்படுது. அப்படிப்பட்ட ஒரு பெண் சித்தர் தான் தொப்பி அம்மா. இவரை காண இந்தியாவின் பல பகுதிகளில் இருந்து மட்டும் இல்லாம வெளிநாட்டில் இருந்தும் லட்சக்கணக்கான மக்கள் வருகின்றனர் என்பது தெரியுமா? திருவண்ணாமலையில இருக்கிற மலையை முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் வலம் வருபவர் தான் தொப்பி அம்மா. இவர் ஒரு நாளைக்கு மூணு முறை கிரிவலம் வருகிறாராம். திருவண்ணாமலையில சுமார் பதினெட்டு ஆண்டுகளாக இவர் வசித்து வருகிறார். இந்த தொப்பி அம்மா யாரிடமும் பேச மாட்டாராம். அதே போல யாரிடமும் யாசகமும் கேட்க மாட்டாராம். அதே வேளையில பக்தர்கள் தாங்களாக விரும்பி கொடுப்பதை வாங்கி கொள்வாராம். அதுவும் இவர் யாரிடமும் பணம் வாங்க மாட்டாராம். அப்படியே வாங்கினாலும் பத்து ரூபாய்க்கு மேல வாங்க மாட்டாரு அப்படின்னே சொல்றாங்க. முக்கியமா பார்த்தீங்கன்னா அனைவரிடமும் இவர் வாங்க மாட்டாரு. குறிப்பிட்ட சிலர் கொடுப்பதை மட்டுமே வாங்குவாராம். தொப்பியம்மா கிரிவலம் வரும்போது ஒரு குறிப்பிட்ட கடைகளின் முன் நிற்கும் போது அந்த கடைக்காரர் தரும் உணவுப் பொருட்களை ஏற்றுக்கொள்வாராம். இவர் எந்த கடையின் முன் நிற்கிறாரோ அவர் சென்ற பின் அந்த கடையில வியாபாரம் அமோகமாக செல்வதாக அங்குள்ளோர் சொல்றாங்க.
தொப்பி அம்மா பார்ப்பதற்கு வித்தியாசமான தோற்றத்துடன் தொப்பியை அணிந்தவாறு கிரிவலம் வருவதால இவரை தொப்பி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கொண்டாடுறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த தொப்பி அம்மா அனைவருக்குமே ஆசியை வழங்கிவிட மாட்டாங்களாம். நல்லவருக்கு மற்றும் நல்ல எண்ணம் கொண்டவர்களுக்கு மட்டுமே ஆசியை வழங்குவாராம். கெட்ட எண்ணம் கொண்டவர்களுக்கு ஆசியை வழங்க மாட்டாங்களாம். அவர்கள் ஏதாவது கொடுத்தாலும் தனது துணியால முகத்தை மூடிக்கொள்வாங்களாம். இந்த தொப்பி அம்மாவின் மகிமையை அறிந்து இவரை காண பக்தர்கள் பலரும் திருவண்ணாமலைக்கு வருவதோடு இல்லாம அவர் சாப்பிட்டு தூக்கி போட்ட மிச்சத்தை பிரசாதமாக பக்தர்கள் சாப்பிட்றாங்களாம். இவரை தரிசனம் செய்தாலோ வாழ்வில் பல நன்மைகள் நடப்பதாகவும் பலரும் சொல்றாங்க. திருவண்ணாமலையில நடமாடும் பெண் சித்தராக அழைக்கப்படும் தொப்பி அம்மாவின் உண்மையான பெயர் பார்த்தீங்கன்னா பழனி அம்மாள். இவங்க தர்மபுரி மாவட்டத்தில் இருக்கிற ஜெகசமுத்திரம் என்ற பகுதியை சேர்ந்தவங்களாம். பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி இவங்க பெங்களூர்ல வசித்து வந்தவங்க. அங்கு தனது சகோதரர் திடீரென்று மரணம் அடைஞ்சதுனால அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் மனமுடைந்து யாரிடமும் எதுவும் சொல்லாமல் திருவண்ணாமலைக்கு வந்து தஞ்சம் அடைந்து கிரிவலம் போறதுக்கு தொடங்கியிருக்காங்க. பதினெட்டு ஆண்டுகளுக்கு பின் இவரது குடும்பத்தினர் இவரை பற்றி சமூக வலைதளத்தில் வெளிவந்த வீடியோவின் மூலம் அறிந்து கொண்டதாக பழனி அம்மாளின் மகள் சொல்லியிருக்காங்க. திருவண்ணாமலையில கிரிவலம் போனால் நமக்கு என்ன பலன், என்ன கிழமைகள்ல போனால் என்ன பலன், அங்கே இருக்கிற கோவில்களின் புராண கதைகள், இதை பற்றி நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் நான் போட்டிருக்கேன்.